பரவாயில்லையே பிரியா, காலையில சீக்கிரமே எழுந்து கோலம் போடுறதுக்கு வந்துட்டே போல. வேற வழி, நான் எழுந்துக்கலனாலும் அத்தை சாமி பாட்டை போட்டு எழுப்பி விட்டுருவாங்களே. <laughs> அது சரி. ஆனா பிரியா, நீ வேலை செஞ்சாலும் நீ சோம்பேறி தாண்டி. ஏன்னா போன வருஷம் பிறப்புக்கு அத்தை கோயிலுக்கே போயிட்டு வந்துட்டாங்க. ஆனாலும் நீ வீட்டுல தூங்கிட்டு தான் இருந்த. அவங்க வந்து தான் உன்னை எழுப்பியே விட்டாங்க. <laughs> ஆமா ஆமா, நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்க அக்கா. ஏன்னா அத்தை கோயில்ல இருந்து வரும்போது நான் வாசல்ல பெருக்கி கோலம் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஓஹோ,
அக்கா எங்க வர்ற? கோலத்தை நான் போடுறேன்.
எதுக்குடி நானே போடுறேனே, உனக்கெல்லாம் அதெல்லாம் போட்டு பழக்கம் இல்லைல்ல.
ஏன் இப்ப நான் போட்டா ஏடோ கூடமா போட்டுருவேன்னு பயப்படுறியா?
சீ சீ, அப்படிலாம் ஒன்றும் இல்லடி. நீ போடுறதுன்னா போடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் நந்தினி, கோலம்லாம் போட தெரியுமா உனக்கு? என் மருமகளுக்கு எல்லாமே தெரியும்டி, நீ வேற.
போதும் போதும், பாராட்டுனதெல்லாம் போதும். இப்ப எல்லாரும் நல்லா இருக்குதுன்னு தான் சொல்லுவீங்க, அதுக்கப்புறமா நல்லா இல்லைன்னு சொல்லுவீங்க.
ஏய் விடண்டி, எல்லாம் உன் நல்லதுக்காக தானே சொன்னோம். ஆமா, இப்ப நீ எங்க மேல கோவமா இருக்கியா இல்ல சந்தோஷ் மேல கோவமா இருக்கியா?
எல்லாம் உங்க புள்ள மேலதான்.
சரி, அப்புறம் எங்க கிட்ட எதுக்குடி வெடுக்கு வெடுக்குன்னு வெடுக்கி மாதிரி பேசுற? நல்லா தான் பேச.
சும்மா அத்தை, சாரி.
சரிதான் சரிதான். சரி கோலத்தை போடு. ஏ நந்தினி, சந்தோஷ் கிட்ட பேசிட்டியா?
வாய்ப்பே இல்லைக்கா, அந்த ஆள்கிட்ட மட்டும் நான் பேச மாட்டேன்.
ஏன் அத்தை உங்க புள்ளைகிட்ட பேச மாட்டேன்னு சொல்றாளே அவ, கொஞ்சமாவது உங்க பிள்ளைக்காக சிபாரிசு பண்ண வேண்டியதானே பேச சொல்லி. ஏ இதுல நான் போய் பேசுறதுக்கு என்னடி இருக்குது? வேணும்னா அவங்க தான் பேசிக்கணும். இதுல நான் போய் சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி அவங்களுக்குள்ள சண்டைன்னா அதை அவங்களே தான் சரி பண்ணிக்கணும். ஏ ரொம்ப ஓவரா பண்ணாதடி, அத்தை ஃபீல் பண்ண போறாங்க. நல்ல maamiyar தான் நீங்க. ஆனா
அத்தை பேசினது நீ தானே கேட்ட, அவங்க ஃபீல் எல்லாம் பண்ண மாட்டாங்க. என்கிட்ட நல்லா தானே பேசுறாங்க, நானும் அவங்க கிட்ட நல்லா தான் பேச போறேன். இதுல என்ன இருக்குது? அவங்க புள்ள மேலதான் எனக்கு கோபம், அவங்க மேலெல்லாம் ஒன்றும் இல்லை.
போடி பண்ணி. ஏ அர்ச்சனா, எதுக்கு அவளை திட்டுற? கோலத்தை போடுங்க. சரிங்க அத்தை.
A few moments later.
ஏ நந்தினி, சூப்பரா இருக்குடி கோலம். ஆ எவ்வளவு அழகா போட்டிருக்கா பாரு. ஏ செம்மடி நந்தினி, சூப்பரு.
நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
ஏ நந்தினி, இது அப்படியே போட்டுட்டியா இல்ல ஏற்கனவே போட்டு பார்த்து பிராக்டிஸ் பண்ணியாடி? அத்தை அவ அப்படியெல்லாம் போடல, நேத்து நைட்டுல ஃபுல்லா பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா. என் பையனோட ரெண்டு நோட்டை காலி பண்ணிட்டா கோலம் போட்டே.
எக்கோ, அதான் பரீட்சையெல்லாம் முடிய போகுதுல்ல, அப்புறம் எதுக்கு நோட்டை வச்சு கவலைப்படுற?
சரிதாம்மா. ஏ ஆனா சூப்பரா இருக்குடி, ஃபர்ஸ்ட் டைம் போட்ட மாதிரி தெரியல கோலம்.
Thank you அத்தை. அத்தை, ஆனால் உங்க அளவுக்கு போட முடியல. நீங்க எவ்வளோ அழகா பட்டையா போட்டிருக்கீங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. என் அம்மா போடுற மாதிரி இருக்கு இந்த கோலம்.
ஆமாமா, ஷில்பாத்தை எப்பவுமே பட்டையா தான் போடுவாங்க. என் கைக்கு அதுவா பட்டையாவே வந்துரும்டி. ஆனா எனக்கு மெலிசா போடணும்னு தான் ஆசை. தோதோ பிரியா போட்டிருக்கா பாரு, எவ்வளவு அழகா மெலிசா குச்சியா போட்டிருக்கா பாரு, அழகா இருக்கு. என்னால எவ்வளவு மெலிசா வேணாலும் போட முடியும், ஆனா என்னால பட்டையா மட்டும் போட முடியாது. ஒரு ஒருத்தருக்கு ஒன்னொன்னு வருது, ஒன்னொன்னு வரல. ஆனா பிரியா நீ சூப்பர் பிரியா. கோலம் போடுறது என்ன, அந்த கலர் காம்பினேஷன் என்ன, எல்லாமே அழகா இருக்கு.
பியூட்டிஷியன் மேடம் எல்லாமே அழகா தான் பண்ணுவாங்க.
ஓடி.
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு தான் நம்புறேன். எங்களோட குடும்பத்தோட சார்பா எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா நிம்மதியா ஜாலியா இந்த ஹாலிடேவை என்ஜாய் பண்ணுங்க.
ஆமாங்க, பண்டிகை காலத்துல எதுனா ஆஃபீஸ் போறவங்களுக்கு எல்லாம் லீவ் கிடைக்குது. அதனால அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆபீஸ் மட்டும் இல்லப்பா, ஸ்கூலும் லீவ் தான்.
கரெக்டுமா.
ஏ கனி, இன்னைக்கு மட்டும் இல்லடி, நம்மளுக்கு இனிமேல் ஃபுல்லாவே லீவ் தான். எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்சா ஜாலியா இருக்க வேண்டியது தானே. இவளுங்க லீவை தாண்டி வேற எதுவும் பேச மாட்டாளுங்க. அவளுங்களை விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க, புஷ்பா வீட்டோட கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே?
என்ன புஷ் இப்படி கேட்டுட்ட? உன்னை பிடிக்காம யாராவது இருப்பாங்களா? உன்னை எல்லாருக்கும் பிடிக்குமே.
ஏங்க நீங்க வேற சும்மா இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எல்லாமே மறக்காம பாருங்க. ஒரு ஒரு வீடியோவும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் நாங்கள் எடுக்கிறோம். அதே மாதிரி நம்ம வீடியோவை பார்க்கும்போது ஃபுல் வீடியோவையும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கும் கதை புரியும், எங்களுக்கும் நெக்ஸ்ட் கட்டத்துக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நீங்கள் லைக்கும் பண்ணி பாருங்க, அதே மாதிரி கமெண்ட்டும் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் மெயினாக பண்ணி பாருங்க, அது ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துடும். அம்மா அம்மா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசி முடிச்சிட்டேன்னா பாயசத்தை வந்து போட்டு கொடுமா, பசிக்குது.
ஆமா ஆமா, எனக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. புஷு வாடி போய் சாப்பிடலாம்.
ஆ சரிங்க நண்பர்களே, நான் இவங்களுக்கெல்லாம் போய் பாயசம் போட்டு கொடுக்குறேன். அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு நல்லா இனிப்பாக ஏதாவது ஒரு பலகாரத்தை இன்னைக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஸ்பெஷலான நாள் இல்லையா, தமிழ் வருட பிறப்பு இல்லையா, நம்ம தமிழ் மாதத்தோட முதல் நாள் இல்லையா, மறக்காம ஸ்வீட் செஞ்சு சாப்பிடுங்க. அம்மா வாமா, வரேன் இருடி. அம்மா பாட்டி சாமி கும்பிடுறத பார்த்தா அடுத்த தமிழ் நியூ இயரே வந்துரும் போலகுதே. சும்மா இரண்டா. என்னம்மா நீ பாட்டியை சீக்கிரமா சாமி கும்பிட்டு சொன்னாதானம்மா என்னால போயிட்டு விளையாட முடியும். போரு, இந்த சொக்கா ஒரே கசகசன்னு இருக்குதுமா எனக்கு. கொஞ்ச நேரம் போருடா. வீட்டுல சாமி கும்பிடுறதுக்கு இவ்வளவு லேட் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் அப்பா கூடவும் தங்கச்சி கூடவும் கோயிலுக்கே போயிருப்பேன். அப்பனே கணேஷா, எல்லாரும் நல்லபடியா இருக்கணும்ப்பா. பாட்டி பாட்டி சாமி கும்பிட்டீங்களா? போலாமா? டேய் என்னடா உனக்கு இப்ப விளையாடணும் அவ்வளவு தானே. இரு பாட்டி உனக்கு சாப்பிடறதுக்கு கொடுக்குறேன், சாப்பிட்டதுக்கு அப்புறம் போய் விளையாடு. சூப்பர் பாட்டி, நீங்க என் மனசை புரிஞ்சுக்கிற ஒரே ஆளு நீங்க தான். பாருங்க எப்படி பேசுறான்னு, இவ்வளவு நேரம் எப்ப சாமி கும்பிட்டு முடிப்பாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தான். அவன் எப்பவுமே இப்படித்தானம்மா. சரி வாமா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், வாங்க சாப்பிடலாம். ஆ அந்த போலாம் அத்தை இருங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கிட்டையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிட்டு போயிருவோம். ஆ அதுக்கு என்னம்மா சொல்லிடலாம். சொந்தங்களே அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதோட எங்களோட சேனலுக்கு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்ன பண்ணி சப்ஸ் சப்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? இப்ப நான் சொல்றேன் பாரு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள். எங்க சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்களேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜேபிஜே தமிழ் கார்ட்டூனில் போடுற ஸ்டோரிஸில் பிரியாவோட ஸ்டோரி எப்படி இருக்குங்கிறது பிடிச்சிருக்குன்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.
என் அத்தை இருக்காங்களே, உலகத்திலே தலை சிறந்த மாமியார் அவங்க தான். அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். என் அத்தை எனக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அப்படி ஒரு மாமியார் மருமக நாங்க ரெண்டு பேரும். ஆமாங்க சொந்தங்களே, இவ என் மருமக இல்ல, மக. அத்தை நீங்களும் எனக்கு அத்தை இல்ல, அம்மா. ஏம்மா போதும்மா. அடேய் நீ இருக்கிறியே, அவன் கிடக்கறான் விடுங்க அத்தை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கதையை தொடர்ந்து பாருங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்பவே முக்கியம். அதே மாதிரி உங்களோட கருத்துக்களை மெயினாக சொல்லுங்க. சொன்னீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். சொந்தங்களே, தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க, அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி. இதெல்லாமே எங்களுக்கு ரொம்ப பக்கபலமா இருக்குது. இனிமேல்ட்டும் நீங்க ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புறோம். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட அளவில்லாத அன்பு எங்களுக்கு தேவைப்படுது. பாரா டேய், என்னடா இப்படி பேசுற? சூப்பரு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் once again happy Tamil new year. ஆமா ஆமா, ஹாப்பி தமிழ் நியூ இயர். என் கண்ணே பற்றம் போல ரசாத்தி என் பொண்ணு இவ்வளவு அழகா இருக்கா. Thank you Mataji. Happy birthday D Mani. தேங்க்யூமா.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மகளே.
தேங்க்ஸ்பா.
மணி, ஹாப்பி பர்த்டேமா.
தேங்க்ஸ்ண்ணா.
அடியே மணியே, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ரீ.
Thanks. என் மணி, ஆனா நீ சாரி கட்டிருக்கலாம்ல. அம்மா அழகா ஒரு ரெட் கலர் சாரி எடுத்து வச்சேன், கட்டியிருக்க வேண்டியதானடி. அதை போமா, அதை கட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் கூட நடக்க முடியாது. இந்த மாதிரி டாப்பை போட்டுக்கிட்டா இருந்தாவது ஃப்ரீயா இன்னைக்கு ஃபுல்லா சுத்துவேன்.
மா, இவ சாரி கட்டாம இருக்கிறதே நல்லதுமா. அதை வேற கட்டினான்னு வைங்க, நல்லா தத்துக்கா புத்துக்கான்னு நடப்பா, சிரிப்பா இருக்கும் அதை பாக்குறதுக்கு.
அதனாலதான் நான் அதெல்லாம் கட்டுறது இல்ல. அதெல்லாம் அழகா கட்டி நடக்க பழகு மணி. சரிம்மா, என்ன சொன்னாலும் சரிம்மா சரிம்மான்னு சொல்லுது பாரு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் நல்ல குழந்தை மாதிரி நடிக்கும்.
சும்மா இரு ஷில்பா, என் குழந்தைய திட்டாத. ஏமா உனக்கு இன்னைக்கு என்ன வேணும் சொல்லு, அப்பா வாங்கி தரேன்.
எப்பா உங்க அன்பு மட்டுமே எனக்கு போதும்பா, வேற எதுவும் வேணாம்.
எப்படி பச்சையா நடிக்கிறா பாரு. நைட்டு தான் சாக்லேட்டு, ட்ரெஸ்ஸு, கேக்கு, அது இதுன்னு இஷ்டத்துக்கு என்னென்னமோ வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. இது குழந்தையாட்டம் பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அவ்வளோ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. காலையில பாரு மறுபடியும் என்ன வேணும்னு கேக்குறாரு. இதுவும் அப்படியே எது வேணும்னு நடிக்குது. ஏய் சந்தோஷே, நான் ஒன்னும் சொல்லலப்பா, நீ சொல்லுமா செல்லம், என்ன வேணும் உனக்கு?
அப்பா அதான் அவ எதுவும் வேணான்ட்டல, விட்டுருங்களா. எனக்கும் சந்தோஷ் அண்ணனுக்கும் பர்த்டே வரும்போதெல்லாம் ஒரே ஒரு முறை தான் கேட்பீங்க என்ன வேணும்னு. நாங்களும் எதையாவது ஒன்று சொல்லுவோம், வாங்கி கொடுத்துருவீங்க. ஆனா இவளுக்கு மட்டும் இத்தனை தடவை கேட்குறீங்க. அதுவும் நைட்டு அவ்வளோ பொருள் வாங்கி கொடுத்துருக்கீங்க, ஆனாலும் இப்போ கேட்குறீங்க.
நல்லா கேளுடா. ஆனா இப்ப பாரு, கிரிஞ்சா ஒரு பதில் சொல்லுவாரு.
அடியே ஷில்பா, நீ இருக்கிறிய வர வர அவனுங்களோட சேர்ந்து என்ன கலாய்க்கிற, பாத்துக்கிற. டேய் ராகுலியா, அது பொம்பளை பொண்ணுடா, அதுக்கு என்ன வேணும்னு கேட்டுக்கினே இருக்கணும்டா. அது சொல்லும், நம்ம வாங்கி கொடுத்துக்கினே இருக்கணும். அது சந்தோஷமா இருந்தா தான்டா வீடு சந்தோஷமா இருக்கும்.
எப்படி முனவரானுங்க பாரு ரெண்டு பேரும். சரி விடுங்க, அடுத்து என்ன, சாமி கும்பிட்டு பாயசம் சாப்பிடுவோமா? ஆ, அதுக்கு தானே வெயிட்டிங்கே, வாங்க போவோம்.
ஏ அதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கெல்லாம் ஹாப்பி தமிழ் நியூ இயர் சொல்லிடலாண்டியே. பாய சொன்னோடனே மூந்தி வச்சுக்கின்னு ஓடாத.
சரி சரி நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சாப்பிட்டு நல்லா ஜம்முன்னு ஜாலியா இருங்க.
ஆமா, எல்லாம் ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனல்ல டெய்லி போடுற வீடியோவை மறக்காம பாருங்க. ஷார்ட்ஸ் வீடியோஸ்னு ஒண்ணு விடாம எல்லாத்தையும் பாருங்க. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி இஷ்டத்துக்கு பண்ணுங்க. அதே மாதிரி நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உடனே உங்களால பார்க்க முடியும். ஏய், பொறுமையா சொல்லேன்டா. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எல்லாம் அதெல்லாம் மறக்காம பண்ணிட்டுங்க. அதே மாதிரி அஹ், நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்டு வரீங்க. அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த ஷில்பா வீட்டோட கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அதை கண்டிப்பா சொல்லுங்க.
கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறோம்.
நம்புவோம் அதான் எல்லாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்க போயிட்டு சாமி கும்பிட்டு பாயசத்தை சாப்பிட்டு வர்றோம். அப்பா, அதான் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோமே, நாங்க போய் விளையாடுறோம்ப்பா.
ஐஷுமா இருன்னா, ஆ, அம்மா பிரசாதம் எடுத்துட்டு வந்துடுவா. சாப்பிட்டு அதுக்கப்புறமா போய் விளையாடலாம், ஓகேவா?
ஆ சரிங்கப்பா.
டேய் அஸ்வினே, நீ என்னடா மீதியாகிற எதுவும் பேசாம?
ஒண்ணும் இல்ல தாத்தா.
சாமி கும்பிட்டு முடிச்சதும் படிக்க சொன்னாலே உன் அம்மா, அதனால இப்படி இருக்கிறியா?
இல்ல பாட்டி.
அப்புறம் என்னடா? அத்தை மாமா, என்ன விஷயம் தெரியுமா? அவன் போட்டிருக்கான்ல அந்த வெள்ளை வேஷ்டி சட்டை, அது அவனுக்கு பிடிக்கல. அவனுக்கு Dress பிடிச்சிருக்கு, ஆனா கலர் பிடிக்கல. அவனுக்கு எதுனாலும் ப்ளூ கலர்ல இருந்தாதான் பிடிக்கும். ஜட்டி கூட ப்ளூ கலர்ல தான் போடுவான். நீங்க வேணா கேட்டு பாருங்க அவன்கிட்ட. அப்படியாடா?
ஆமா.
இது என்னடா அநியாயமாகுது?
என்ன எல்லாம் ஜாலியா பேசிட்டு இருக்கீங்க போல.
ஒண்ணு இல்ல அர்ச்சனா, நம்ம அஸ்வினை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருந்தா அத்தை மாமா கிட்ட.
ஆ சரிங்க. நந்தினி எங்க ஆளை காணோம்ல?
ரூம்ல இருக்காடி. எதனா அப்செட்டா இருக்காளா என்ன?
ஆ, அப்புறம் சொல்றேங்க. ஃபர்ஸ்ட் பசங்களுக்கு பிரசாதம் கொடுத்துட்றேன்.
ஆ சரிடி.
இந்த ஐஷுமா சாப்பிடு.
Super taste mummy laddu. Mummy எடுத்து வைங்க, நான் விளையாடிட்டு வந்துட்டு சாப்பிடுறேன்.
ஆ சரிடி சரிடி, நிறைய செஞ்சு வச்சிருக்கேன்.
அம்மா எனக்கு எனக்கு
வரேன்டா. இந்தாடா.
Super taste mummy.
சரிடா.
மாமா, நானும் ஐஷுவும் பிரியாத்த வீட்டுல போய் விளையாடுறோமா. அப்பா கிட்ட கூட சொல்லிட்டேன், சரியா?
சரிடா போ, அதுக்கு என்ன?
மாமா ட்ரெஸ்ஸை மாத்திட்டு போட்டா.
சரிடா, சாமி கும்பிட்ற வரையும் ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தா போதும். அதுக்கப்புறம் நீ மாத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போய் மாத்திக்க போ.
சூப்பர்மா.
அப்பா அம்மா, நீங்க ரெண்டு பேரும் இதை வச்சு சாப்பிட்டுட்டு இருங்க, நான் போய் அவருக்கு எடுத்துட்டு வந்துடுறேன். இருக்கட்டும்மா, நீ ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளை கொடு.
அத்தை பரவாயில்ல அத்தை, நீங்க ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க.
ஆமாம்மா, இந்தம்மா, நமக்குள்ள என்னம்மா ஃபார்மாலிட்டி எல்லாம், இந்த புடி. சரிடி சரி, போய் மாப்பிள்ளை கிடக்குன்னு எடுத்துன்னு வா போ. இதோ போயிட்டு வரேன் பாருங்க.
பாரு, நம்மளுக்கு கிடைச்ச மூணு பொண்ணுங்களும் நல்ல பொக்கிஷன் இல்லடியே. இந்த பாரு, ஃபர்ஸ்ட் ரெண்டு பொண்ணு நல்ல பொறுப்பானது. இந்த மூணாவது இருக்குதே, செம்மையா சுட்டித்தனம் பண்ணும். ஆனா அதுவும் கொஞ்சம் பொறுப்பான பொண்ணு தான். இப்பதான் சமைக்க கத்துக்கிறது, அதுக்கப்புறம் கோலம் போடமோ கத்துக்குது. இன்னும் போக போக என்னென்னலாம் பண்ணுமோ தெரில. ஆனா பாருறியே, உள்ளே உட்காந்துக்குது, இன்னும் வெளியே வரல. மாமா மாமா வரா, நந்தினி வரா. வருது. ஆ சரி வரட்டும். நான் மாம்சே ஒரே இழிப்பா இருக்கு. ஒன்னும் இல்ல நந்தினி, பசங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
வந்துட்டேன் வந்துட்டேன், ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எனக்கும் சொல்லுங்க.
ஒன்னும் பேசலக்கா, இப்பதான்க்கா வந்து உட்கார்ந்த. சரி என்ன பிரசாதம் எடுத்துன்னு வந்துட்டு பொழுகுது, குடு குடு.
இந்தாடி, நீயும் மாமாவும் சாப்பிடுங்க.
நம்ம மூணு பேரும் சாப்பிடலாம்க்கா, உட்காரு.
அதுவும் சரிதான், ஓடி ஓடி போய் காலெல்லாம் வலிக்குது எனக்கு.
அம்மா அர்ச்சனா, லட்டு பிரமாதமா இருக்குதுமா. உன் அம்மாவை விட சூப்பரா செஞ்சுக்கிறேன்.
Thanks பா.
அக்கா என் செல்லக்குட்டி நல்லா சூப்பரா இருக்குதுக்கா லட்டு. நல்லா உன் கண்ண மாதிரியே அழகா புசு புசுன்னு செஞ்சிருக்கேன்.
சரிடி.
அம்மாடி நந்தினியா, உனக்கு அழகா புடவை எடுத்து குத்துறோம், அதெல்லாம் கட்ட வேண்டியதுமா? ஏன் புடவைலாம் கட்டல? தோணலப்பா.
தோணலையா இல்ல பிடிக்கலையா?
ரெண்டும் தாம்மா.
ஏய், நீ இப்படி இருக்கிறதுக்கு போயிட்டு சந்தோஷ் கிட்ட பேசலாம்ல.
அந்த ஆளுக்காகலாம் நான் புது ட்ரெஸ் போடாம இல்ல, எனக்கு தோணல அதான் போடல. என்ன நந்தினி, ஏன் அப்படி பேசுற? உனக்கும் சந்தோஷக்கும் எதனா பிரச்சனையா என்ன? பிரச்சனைலாம் இல்ல, ஆனாலும் பிரச்சனை தான். என்ன சொல்ற?
அது பைத்தியம்பா விடு. சும்மா நாளும் சண்டை பிடிச்சி வச்சிருக்க அந்த குழந்தைகிட்ட.
ஆமா ஆமா, பெரிய குழந்தை அந்த ஆளு, நல்லா ஆறு அடிக்கு இருக்கிறான், அவனை போய் குழந்தைன்றீங்க. நந்தினியா, வருங்கால புருஷன் அப்படிலாம் பேசக்கூடாது. போப்பா நீ வேற, சும்மானாலும் அந்த ஆளு எல்லாத்துக்கும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த ஆளெல்லாம் என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
அடியே லூசு,
எதுக்கு இப்ப தேவையில்லாம ஷாக் ஆகுறீங்க? இல்ல நந்துமா, அப்படிலாம் பேசாத சரியா? அப்பாக்கு ஒரு மாதிரி பகீர்னு ஆகுது. என்ன பண்ணீங்க இதுக்கே போயிட்டு இப்படி ஷாக் ஆகுறீங்க? அப்ப நாளைக்கு உண்மையிலேயே எனக்கும் சந்தோஷக்கும் ஒரு பெருசா சண்டை வந்து நாங்க உண்மையிலேயே பிரிஞ்சிட்டோம்னா என்ன பண்ணுவீங்க? சப்போஸ் என்னால சந்தோஷ கல்யாணமே பண்ணிக்க முடியலன்னு நான் சொன்னா என்ன பண்ணுவீங்க?
ஏய், எதுக்கு நீ தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க நந்தினி? சும்மா இரு, அந்த மாதிரி எல்லாம் பேசாத. நடக்காத விஷயத்தெல்லாம் நடக்க போகுது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்க கூடாது.
சரிக்கா சரி, பேசல, பதறாத.
சுபா, தயவு செஞ்சு இது மாதிரி பேசாதடி. ஏய், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெல்லாம் தமிழ் நியூ இயர் விஷஸ் இன்னும் சொல்லவே இல்லை. நீ பாட்டுன்னு உட்காந்து உன் இஷ்டத்துக்கு உன் சொந்த கதை சோக கதையை பேசிக்கிட்டு இருக்க. வா வா வா, போய் விஷ் பண்ணிட்டு வரலாம்.
சரி சரி, சாந்தி சாந்தி, சொல்லலாம் இரு.
எங்கடி போய் சொல்ல போறீங்க? எங்களுக்குள்ளே இருக்குது ஒரு லொகேஷன், அங்கதான் போய் சொல்ல போறோம். வாடி நந்தினி போலாம்.
சரி சரி போய் சொல்லுங்க, நாங்க இங்க இருந்தே சொல்லிக்கிறோம். <laughs> சரிங்க மாமா. எல்லாருக்கும் ஹாப்பி தமிழ் நியூ இயர்ப்பா. ஆபீஸ் போறவங்க நல்லா ஜாலியா இருந்துக்கங்க. திங்கக்கிழமை அதுவுமா நம்மளுக்கு லீவ் கிடைக்குதுன்னா எவ்வளவு பெரிய விஷயம். இனிய தமிழ் புத்தாண்டு நண்பர்களே.
இது மாதிரி இனிப்பான பலகாரத்தை செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க. ஜேபிஜே தமிழ் கார்ட்டூன் சார்பாக அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஏண்டி மணி, நாமளும் அரை மணி நேரமா இதே பொசிஷன்ல நின்னுக்கிறோம். அம்மா எப்போதாண்டி சாமியை கும்பிட்டு முடிப்பாங்க?
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்டா. லேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, விபூதி எடுத்து நெத்தியில வச்சுக்கின்னு பாயச குண்டான தூக்கி ஓடிடலாம்.
ஆ சரி சரி, என்னமோ பிளான் போடுதுங்க.
கடவுளே, என் புள்ள ராகுல் கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிக்கணும். சந்தோஷுக்கும் நந்தினிக்கும் இருக்கிற பிரச்சனை சீக்கிரமா முடிச்சிடணும். என் பொண்ணு மணிமேகலைக்கு சீக்கிரமா ஒரு நல்ல வரன் கிடைக்கணும் கடவுளே. இது மட்டும் தான் நான் கேட்கிறேன், வேற எதுவும் இல்லை. எங்க மூணு பசங்களையும் செட்டில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நானும் என் புருஷனும் நிம்மதியா இருக்கணும். அது மட்டும் தான் என்னோட வேண்டுதலே.
கடவுளே, இந்த நந்தினி மனசு சீக்கிரமா மாத்து கடவுளே, ரொம்ப பண்றா.
எல்லாம் நல்லபடியா நடக்கணும்னு சாமியை நல்லா வேண்டிக்கங்க.
ஆ சரிம்மா.
எங்க எல்லாருக்கும் சேர்த்து நீ வேண்டி இருக்க போற, அப்புறம் என்னடி ஷில்பா?
ஆ சரிதான் சரிதான். இந்தாங்க விபூதி வச்சுக்கோங்க. நல்ல பிள்ளையாட்டம் இன்னைக்கு ஒரு நாளாவது.
சரிடி அம்மா.
போதும் போதும், கப்புள்ஸ் சண்டை போட ஆரம்பிச்சிடாதீங்க. ஏம்மா சாமி கும்பிட்டு முடிச்சிட்டியா? முடிச்சாச்சுடி. என்ன
வேற எதுக்கு, பாயசத்தை தூக்கிட்டு போறதுக்கு தான் கேப்பா.
ஏ ஒண்ணும் இல்லம்மா, கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். டேய் ராகுல் தூக்கிட்டு போயிடலாம். ஏய் நீ எதுக்கு கேக்குறேன்னு எனக்கு நல்லா தெரியுது. மவளை பாயசத்துல கைய வச்சேன்னு வையி மூக்க உடைச்சிருவேன்.
ஏ ஷில்பா சும்மா இருடி, குழந்தை எதுக்குடி பிறந்த நாள் அது உமா திட்டுற?
நல்லா கேளுங்க டாடி, டெய்லியும் தான் திட்டுறாங்க, இன்னைக்கு ஒரு நாளாவது என்ன விடலாம்ல.
அதுக்கு நீ நல்ல பொண்ணாட்டம் ஒழுங்கா இருக்கணும், இல்லைன்னா இப்படிதான் திட்டுவாங்க.
ஏ ஜிங் சக்கே. ஆ பிரதர், நந்தினி உன்கிட்ட பேசிட்டாளா?
இல்ல.
ஃபர்ஸ்ட் அவளை சமாதானப்படுத்துறதுக்கு வழியை பாரு, உடனே வந்துருவ. இப்பதான் தங்கச்சியை குறை சொல்றதுக்கு. எப்ப
சரியான பதிலுமா, உன் அண்ணனை இப்படிதான் ஆஃப் பண்ணணும் பாரு. பக்கத்துல நின்று புலம்பிக்கிட்டே இருக்கிறான், நந்தினி பேசல நந்தினி பேசலன்னு. போய் நேர்ல பேசினாதான் என்னவா?
அப்பா அண்ணன் நேர்ல போய் பேசினா கூட அவ பேச மாட்டா, செமகான்ல இருக்கிறா.
எல்லாம் சரியாயிடும்டா ராகுலே, நீ வேணா பாரு. இப்பதானே காதல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, இனிமேல்ட்டு இது மாதிரி நிறைய சண்டைலாம் வர ஆரம்பிக்கும். ஒன்னொன்னா அவங்களா சண்டை போட்டு சேர்ந்துப்பாங்க.
அதானே ராகுல love பண்ண ஆரம்பிச்சு ஒரு மாசம் ஆயிருச்சு அவங்க ரெண்டு பேரும். இதானே ஃபர்ஸ்ட் சண்டை போட்டிருக்கிறாங்க, பாப்போம் இன்னும் நிறைய இருக்குது. அப்பா வாயமுடுறா.
அப்பா அம்மா நீங்க ரெண்டு பேரும் இருக்கிறீங்களே, சரியான ஆளுங்கதான். ஆமா ஆமா, மேட் ஃபார் ஈச் அதர். ஆ சரிதான். அம்மா அப்பா அங்க பாருங்க, அண்ணா அழுகுறான்.
என்னாச்சுடா சந்தோஷ், ஏன் அழுவுற? அப்பா நீங்க வேற, நான் ஏன்பா அழ போறேன்? அவ என்ன சொன்னாலும் நம்புறீங்களேப்பா. அங்க பாருங்க பாயசத்தை காணோம், ரெண்டும் தூக்கிட்டு ஓடிடுச்சுங்க. ஆமாண்டி ஷில்பா, பாயசத்தை காணோம்.
ஏங்க சிரிக்காதீங்க, நீங்க வேற செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கீங்க. எப்படி தூக்கிட்டு ஓடிடுச்சு பாருங்க, யாருக்கும் கொடுக்காம.
பரவாயில்லடி, வேற செஞ்சுக்கலாம்.
நீங்க இருக்கீங்களே.
அம்மா நந்தினிமா.
என்னடா
என்னடா நந்தினில எங்க கிட்ட இல்ல, பாயசம் வேணா உங்க அம்மா கிட்ட சொல்லி செஞ்சு தர சொல்றேன் சரியா?
ஏங்க சும்மா இருங்க.
மா பாருங்கம்மா, அப்பாவை ஏற்கனவே மனசு கஷ்டத்துல இருக்கிறம்மா நானு. அவ என்கிட்ட பேசவே மாட்றாம்மா. மெசேஜ் பண்ணிட்டேன், கால் பண்ணிட்டேன், நேர்ல கூட சாரி கேட்டுட்டேன். என்ன பண்ணாலும் என்ன அக்செப்ட் பண்ணவே மாட்றாமா. அவளை தானேடா சாரி தானே கேட்டிருக்க, இன்னும் டைம் எடுக்கும், வெயிட் பண்ணு. சண்டை போட்டு ஒரு நாள் தானே ஆகுது, இன்னும் எவ்வளோ இருக்குது, அமைதியே இருறா. சரி வா, பாயசம் வேற செஞ்சு தர சொல்றேன், உங்க அம்மாவை வந்து உட்காந்து சாப்பிடு. ஆ சரிங்கப்பா.
எல்லாத்துக்கும் சரின்றுவான். அடடே, எல்லாம் ஜம்முன்னு வந்து நின்னுட்டீங்க போல இருக்குதே. சரி, அனைவரும் சேர்ந்து சொல்லலாமா? அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அப்புறம் நண்பர்களே, நம்ம மணிமேகலைக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை எல்லாரும் சொல்லிடுங்க.
அது மட்டும் இல்ல நண்பர்களே, நம்மளோட சேனல்ல லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாம் ஜாலியா பாருங்க. அதே மாதிரி நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் எல்லாம் மறக்காம போடுங்க. ஆமா ஆமா, அடுத்தடுத்துன்னு நம்ம கதையில இன்னும் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் இருக்குது, நல்லா பொறுமையா பாருங்க. அடுத்த ராகுல் காயத்ரி கல்யாணத்துல என்ன பூகம்பம் வெடிய போகுதுன்னு வேற தெரியல, அதை வேற பார்க்கணும். நாளைக்கு எல்லாரும் ஜவுளி எடுக்க போறோம், மறக்காம பாருங்க. ஏ பிரியா, அதெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் பாத்துருவாங்க. அங்க பாரு, ஒருத்தி போட மாட்டி ரொம்ப நேரம் ஆகுது, பிறந்த நாள் வாழ்த்துக்களை அவளுக்கும் சொல்லணும்னு சொல்றா அல்ப.
அந்த அல்பைக்கும் ஒரு ஹாப்பி பர்த்டே விஷஸ் எல்லாரும் சொல்லிடுங்க.
ஓ நம்ம எடிட்டரா? அம்மாண்டி பிரியா, அவளுக்கும் இன்னைக்கு பிறந்த நாள் இல்ல. நண்பர்களே, சொந்தங்களே, நட்புகளே, நம்ம எடிட்டருக்கும் இன்னைக்கு பிறந்த நாள். அவதான் கதை, திரைக்கதை, டைரக்ஷன் எல்லாமே அவதான். அவளுக்கு ஒரு ஹாப்பி பர்த்டே விஷஸ் எல்லாம் சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சொல்லிடுவாங்க எல்லா சார்பாவும், நாமளும் சொல்லிடலாம். Happy birthday to you editor.
நன்றிட்டு போட போட்டா.
சரி நண்பர்களே, எல்லாரும் நாளைக்கு எபிசோட்ல பார்ப்போமா? பை, போயிட்டு வரோம். Happy new year once again.